இலுப்பூர் தாலுகா கிளிக்குடி வட்டம் கூடலூர் கிராமத்தில் ஒரு 5 தலைமுறையாக வசித்து வந்த விவசாயம் பண்ணி கொண்டிருந்த நிலங்களை ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள் தற்பொழுது பெயர் மாற்றம் செய்து கொண்டு வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஊரில் பொதுமக்களை மிரட்டி வருகின்றனர்.
பொதுமக்களை மிரட்டி
அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் ஊர் சார்பாக அனைவரும் மனு கொடுத்துள்ளோம் என்று அது தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
ஆனால் மொத்தம் எத்தனை விவசாயிகள், இந்த இடத்தோட அளவு எவ்வளோண்ணே?
400 ஏக்கர், சுமார் 400 ஏக்கர் கிட்டத்தட்ட இப்போ வந்திருக்கிறதே ஒரு 100 பேர்கிட்ட இங்கே வந்திருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறோம். எல்லாத்தையும் 500 குடும்பத்துக்கு மேலே இங்கே இருக்கிறாங்க. எல்லாத்தையும் முறையாக விசாரணை செய்து அதற்கான அறிக்கை தரும்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் RDO தெரிவித்துள்ளார். நியாயம் கிடைக்கும் என்று நம்பி இருக்கிறோம்.
நிலப்பிரச்சனை சம்பந்தமாக இந்த 3 கிராமத்தின் சார்பாக பொதுமக்கள் அனைவரும் வந்திருக்காங்க. இந்த கிராமம் வந்து மேஜர் இனாம் கிராமம். இந்த இனாம் கிராமத்தில் மோசடியாக வந்து இவங்க அனுபவிச்சுட்டு இருந்த 5 தலைமுறையாக வீடு கட்டி வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க, விவசாயமும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்க ரியல் எஸ்டேட்டை வந்து முதலாளிங்க வந்து இவங்கள்ட்ட முறைகேடாக வந்து அந்த இடத்த வந்து ஒன்றும் அதிக விலை கொடுத்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா உங்கள் இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லி உங்களை மிரட்டிகிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட எல்லோரும் முறையிட வந்திருக்கோம். அவங்க உரிய விசாரணை செஞ்சு நான் உங்களுக்கு நியாயம் இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.